அம்மா.
லட்சோ வந்துட்டியா?
அம்மா, என்னம்மா இவ்வளோ ஷூ நீயா துவைச்ச?
நான் அந்த துவைச்சேன்.
அம்மா, இவ்வளோ துணியும் நீயே தான் துவைச்ச?
ஆமாம் லட்சு, நான் தான் லட்சு துவைச்சேன்.
அம்மா, ஏம்மா ஒரே சோகமா இருக்க?
காலிலேருந்து ஒரே வேலை லட்சு, டயர்டாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது.
அம்மா, என் கூட வாக்கிங் வரியா?
வாக்கிங்கா? வேணாம் லட்சு.
அம்மா, துணியை போட்டு வாமா, எல்லாம் சரியாயிடும்.
வாக்கிங் வந்தால் சரியாயிடுமா?
ம்.
சரி வரேன் இரு, துணியை போட்டு.
சுஜா சுஜா, ஒரு விஷயம்டா.
என்னக்கா?
அம்மா ரொம்ப சோகமா இருக்காங்கடா. அவங்கள வாக்கிங் கூட்டு போய் எனர்ஜி பண்ணலாமா?
ஓகேக்கா.
ம், வா போவோம். அம்மா வாமா போலாம்.
ம்
ஒன்று வாக்கிங்.
ம்
வாக்கிங் இப்படிதான் ஸ்லோ வாக்கிங், இப்படின்னா ஸ்பீட் வாக்கிங், இப்படின்னா வாக்கிங் ஜாக்கிங், இது ஸ்லோ ஜாக்கிங், இது ஸ்பீட் ஜாக்கிங், இது ரொம்ப ரொம்ப ஸ்பீட் ஜாக்கிங், இது ஜாக்கிங்.
ஆ ஜாகிங் ஆ ஓரமாக போகாத. ஆ மாடு போர்டு அதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
அதோ போர்டு.
இதான் சொல்லி தரேன்.
அம்மா அம்மா நீயே, அன்பின் உருவம் நீயே.